பூமியில் வாழணும் என்ன அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் அடி லாஸ்ட் வழி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்ல. இப்போ நம்மளும் வீடியோஸ் கஷ்டப்பட்டு உட்காந்து வெயிலில் உட்காந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க பொறுப்பே எடுத்துக்க மாட்டாங்க. காரணம் அவன் ஏதோ ஒரு பயத்துக்காரன் பேசிட்டு உட்காந்து கிடக்குறான், இடத்துக்கு போய் சேரு. அதுதான் அந்த கான்செப்டில் போயிட்டாங்க சாமி மக்கள். அப்படி சாமி அடுத்து சொல்லுங்கள். அது
சாமி வணக்கம் சாமி.
ஆ வணக்கம் சாமி,
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ ஒன்று லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டோம் சார்.
சொல்லுங்கள். சரி சாமி,
ரொம்ப நல்லா ரீச் ஆகிட்டே இருக்குது.
கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக சாமி.
நம்மளோட கோயில் நல்லா ரீச் ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா எப்படி சாமி அன்செட்லேருந்து நிறைய பேர் கேட்குறாங்களா நம்மளோட இதெல்லாம் கேட்டுட்டு?
இல்லை எல்லாம் கால் பண்ணி கேட்குறாங்க, மொபைல் கால் பண்ணி கேட்குறாங்க. இது பாருங்க, இப்போ முன்ன கூட இப்போ நேற்று கூட வந்து இலங்கையிலேருந்து கூப்பிட்டாங்க.
ஆ ம்
இந்த மாதிரி கூப்பிட்டுக்கிறாங்க எல்லாம். இப்போ சிவகாசி எல்லா மா மாவட்டத்துலையும் அதிகமாக தென் மாவட்டம் தான் இது கூப்பிட்றாங்க.
ம் இப்போ என்ன இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கா சாமி மக்கள்கிட்ட?
தென் மாவட்டம் தான் அதிகமாக கால் வருது. இருக்கு சாமி எல்லாமே.
ஆ
அதாவது போட்டால் உடம்பால் துணி போட்டுருக்காங்க, அவ்வளோதான் மனிதர்கள்.
ம்
ஆனால் உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம்
எல்லா பிரச்சனை இல்லாத மனிதர் யாருமே இருக்க முடியாது.
இதனால் இதனால் பொறாமை பிடிச்சரி இதனால சாமி வருது மக்கள்.
இல்லை சாமி, ஏன்னு கேட்டால் ஒரு காலகட்டத்தில் வந்து இப்போது காலகட்டத்தில் வந்து எப்போ இந்த மொபைலு செல்லு வந்ததோ அப்போ வந்து எல்லாமே ஒரு மாந்திரிகவாதி எந்த இடத்துல இருக்கான்ற செல்லு மூலியம் தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
எல்லாம் இப்போ இப்போ நம்மளே பேட்டி கொடுக்குறோம் பார்த்தீங்களா?
ஆ
எப்படி பேட்டி கொடுக்குறோம், நாம இது செய்கிறாங்க அதை செய்கிறாங்க இப்படிலாம் நடக்க சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க எல்லாமே செல்லு மூலியம் தெரிஞ்சு எல்லாமே ரொம்ப தெளிவூட்டமாக மக்கள் வந்து ரொம்ப வந்துட்டாங்க.
சரி.
அதனால இவ்வளோ பிரச்சனை வந்தது காரணமே. ஏன்னு கேட்டால் இப்போ முன்காலத்தில் ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னே எதனா ஒரு வீட்டில் ஒரு ஜோசிக்காரர் இருப்பாங்க, அவங்க தேடி போனால் அப்போல்லாம் வண்டி இருந்து இருக்காது, நடந்து போகணும்.
ம்
அவங்க நேரில் தான் சந்திச்சு ஒரு விஷயத்தை பேசுகிற மாதிரி சூழ்நிலை இருந்தது.
ம்
இப்போ எடுத்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பைக் எடுத்தாலும் கார் எடுத்தாலும் அந்த நேரத்தில் ஒரு மணி நேரம் ஒன் ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் போய் அந்த அவங்கள சந்திச்சிடுறாங்க. காரணம் அவங்க இருக்கிறவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மொபைல் இருக்குது, கால் பண்ணுறாங்க.
ம்
ஆ இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல போயிட்டு அவங்கள சந்திச்சு அவங்க தேவைப்படுறதே செஞ்சுக்கிறாங்க செஞ்சுக்கிறாங்க.
ம்
அவங்களும் இப்போ நம்ம மாதிரி ஆளுங்களும் அவங்க தேவைப்படுறது காசுக்காக ஆசைப்பிடிச்சி எல்லாம் செஞ்சு கொடுத்துட்றாங்க.
ம்
மற்றவங்க கஷ்டப்படுறாங்க படல, அதை பற்றி அவங்களுக்கு அவசியம் கிடையாது.
ம் ம்
தன் இப்போ எனக்கு நான் நல்லா இருக்கேன்னா எனக்கு இப்போ காசு வருதா அந்த நோக்கத்தில் தான் இன்றைக்கி வந்து வியாபாரம் போயிட்டு இருக்கு.
ம்
இந்த ஆன்மீகத்தை வந்து நீ வியாபாரமாக தான் போயிட்டு இருக்கு.
ம்
இன்னைக்கு ஆன்மீகம் மாந்திரிகம் தாந்திரிகம் எல்லாமே வந்து இன்னைக்கு பிஸ்னஸ் தான் போயிட்டு இருக்குது.
ம்
யார் கூடமா எப்படி போனால் நம்ம அது பசிக்க இல்லை. ஒரு இப்போ எங்களை தேடி வரீங்க, இப்போ நீங்கள் தேடி எதுக்கு வந்தீங்கன்னா ஏதோ ஒரு க கஷ்டம் இருக்குது சாமி உங்களுக்கு சொல்லி நீங்கள் தேடி வரீங்க.
ம்
அப்போ என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குதோ இல்லையோ அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் உங்களுக்கு என்ன பயம் கொடுக்கணும் அத்தனை பயம் கொடுத்துருவேன். உயிர் பயம் ஒன்று, நம்ம மாதிரி மாந்திரிவாதி சொல்கிறதும் டாக்டர் சொல்கிறதும் உலக மக்கள் கேட்டு தான் ஆகணும்.
ஜோசிகார் சொல்கிறதும் சரி.
ஆ அந்த மாந்திரிகம் ஜோசிக்காரில் ஒன்று தான், அதே தான் ஜோசிக்காரரும் மாந்திரிகம் இந்த மாதிரி டாக்டருங்க சொல்கிறது இந்த ஒரு விஷயம் வந்து மக்கள் கேட்டு தான் ஆகணும்.
ஆ சரி,
ஏன்னு கேட்டால் அது உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ டாக்டர் ஒரு பொய் சொன்னாலையும் அந்த கேட்டு தான் ஆகணும்.
நம்பி தான் ஆகணும், கேட்டு தான் ஆகணும்.
ஒரு மாந்திரிகவாதியும் ஒரு ஜோசிக்காரன் கே சொன்னாலையும் கேட்டு தான் ஆகணும். ஏன்னு காரணம்னா அது விதி, உயிர் சம்மந்தப்பட்ட. எப்போ நம்ம உயிர் போயிட மாட்டோம் பயத்தை செஞ்சு தான் ஆகணும். பொய் சொன்னாலும் கேட்டு தான் ஆகணும், மெய் சொன்னாலும் கேட்டு தான் ஆகணும்.
இப்போ அதனால் இப்போ பொய் சொல்லி அவங்க அந்த இதனால் அவங்களுக்கு என்ன இதாகும் சார்?
சாமியா பொய் சொன்னால் தான் இப்போ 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 நீங்கள் அங்கேருந்து வந்துட்டீங்க, உங்களுக்கு பயத்தை கொடுத்தா தான் நான் கேட்குற காசு நீங்கள் கொடுப்பேன்.
ஆ கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக.
பொய் சொல்லலைன்னா ஏதோ நூறு ஐம்பது கொடுத்துட்டு போயிடுவேன்.
ம்
நான் நூறு ஐம்பது வச்சு இந்த கார் பங்கெல்லாம் வாங்க முடியாது.
இப்போ நான் நல்லா இருக்கேன்னா உனக்கிட்ட இருந்து பறிச்சா தான் நான் அந்த வேலை செய்ய முடியும்.
கண்டிப்பாக.
அப்போ என்ன பண்ணுவ வருவேன்னா அங்கேருந்து வருவேன். சரி, நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, அந்த சாமி கிட்ட போய் ஏதோ நம்ம பரிகாரம் செய்யணும், நாமும் நல்லா இருக்கலாம், மனுஷன் மானிட பிறவியில் பிறந்துட்டுங்க, நாமளும் நான் நிம்மதியாக இருக்கலான்றத ஒரு என்ன அப்படின்னு சொல்லி வருவீங்க.
ம். ம்.
வரும்போது தேவையில்லாத ஒரு விஷயத்தை சொல்லி தேவையில்லாத பயத்தை கொடுத்து உங்ககிட்ட இருக்கிற காசை புடிங்கிட்டு தேவைப்பட்டதை உனக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேன்.
ம்.
செஞ்சு கொடுத்துட்டு மறுபடியும் நீ மீண்டும் வரவே.
ம். ஆனால் ஒரு சில பேர் அது மாதிரி பண்ணுறாங்க.
சில பேர்ல இன்னைக்கு எல்லாமே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு சாமி.
ம்.
சில பேர்ல எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஆமா, அப்படி சில பேர் அப்படின்னா இப்ப தீட்டுன்றது என்ன சாமி?
ம்.
இப்ப தீட்டுன்ற இப்ப வரான் ஒரு ஒரு மா ஒரு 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 காத்துக்கார பிடிச்சிருக்கு, கந்திஷ்டி ஓம்பல் நல்லது கெட்டது இருக்கு. அப்போ ஒரு மனிதனை வந்து ஒரு எந்திரம் கட்டி கொடுக்குறாங்க.
ம்.
போயிட்டு மறுபடியும் போயிட்டு வரும்போது தீட்டு கட்டுவடைஞ்சு போச்சுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ நானே சொல்லிடுறேன் உதாரணத்துக்கு, சாமி நீங்க ஒரு சாத்து சாவுல கலந்துட்டீங்க, அது கட்டு உடஞ்சி போச்சு.
ம். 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 ம்.
ஒரு கண்ணி தீட்டு கலந்துட்டீங்க, அது கட்டு உடஞ்சி போச்சுன்னு சொல்லிடுறேன்.
ம். ம்.
தீட்டுன்றது என்ன? போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் தீட்டுன்றது என்னன்னு.
ம். ஆமாம், திட்டு இருந்தேன் பார்த்தோம் நம்ம அது ஃபுல்லாக அதை பற்றி பார்த்தோம்.
அப்படித்தான் அதுதான் விஷயம். தீட்டுன்றது உலக ஒரு இது பொருள் கிடையாது.
ம்.
நம்மளா ஒரு அப்படி சொல்லி ஏன்னா நான் செஞ்சு எனக்கு வந்து எனக்கு செய்ய தெரியல, அரைக்குறைய தெரிஞ்சுக்கின்னு அது என் சக்தி நான் செஞ்சு கொடுத்தோம்.
ம். ம்.
ஆனால் உனக்கிட்ட தப்பிச்சுக்கிறதுக்கு தீட்டுன்னு சொல்லி தீட்டு மேலே பழி வைக்கணும்.
ம். ம்.
இதுதான் உண்மை.
ஓ, நீங்கள் அதை வந்து அவங்க செஞ்சு கொடுத்துட்றாங்க. அது வந்துட்டு ஏன் ஒர்க் அவுட் ஆகலான்னு கேட்கும்போது வந்து மறுபடியும் நம்ம கேட்கும்போது நீங்கள் வந்து சாவுக்கு போனீங்களான்னு கேட்பாங்க.
ஒர்க் அவுட் மறுபடியும் கேட்கும் போது ஆமா
இது மாதிரி தீட்டு இதுக்கு போனீங்களா, அங்கே போனீங்கன்னு கேட்டுட்டு ஆனால் தான் அது இது ஆயிடுச்சு, பழி மேலே போட்டுறாங்க, அது மேலே போட்டுறாங்க.
கேட்டுட்டு பழியை வந்து அது மேலே தூக்கி போட்டுரும். அப்போ மறுபடியும் என்ன கேட்க முடியாது இல்லையா?
ஓ, எவ்வளோ ஒரு தப்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்க.
தப்பிக்க ஒரு விஷயம் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இப்படிதான் மக்களை வந்து இப்படி ஏமாந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்றேன், இப்போ வந்து நல்ல காலம், ஜென்ரலேஷன் காலம், உலகத்துல நல்ல மக்கள் தெளிவான கம்ப்யூட்டர் காலம், நம்ம விஞ்ஞானி எல்லாமே வந்துச்சுங்க. இப்ப இருக்கிற அடிமுட்டாள் மக்கள் இன்னும் இருந்து அடிமுட்டாள் தான் போயிட்டு இருக்காங்க. சில தெளிவெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
அந்த காலத்துல இருந்தாங்க காட்டுலையும் மோட்லையும் இதாக எல்லாத்தையும் உள்ள கீரை, காட்டுல இருக்கிற கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்க.
ம்.
அப்ப ம சித்தர்கள் சித்தர்கள் மாதிரி அவங்க ரொம்ப கூர்மையான புத்தியும் அறிவுள்ள ஞானிகளும் அப்புறம் இருந்தாங்க. இப்ப இருக்கிற எவனும் கிடையாது, எல்லாம் அடிமுட்டாள் பசங்க.
ம்.
அப்புறம் என்ன என்ன எப்படி என்ன நினைச்சு உண்மைதான். எப்பவுமே கையில் செல்லை பிடிச்சி நோண்டிட்டு நோண்டிட்டு நோண்டி கீழே அவன் மெமரி பவர் பூரா செல்லில் தான் இருக்கும்.
ம்.
அவன் என்ன பக்கத்துல வர வந்து நம்மளுடைய ஒன்று கழுத்துக்கிற சைனா இருக்கிறான்னு தெரியாது, குத்துறான்னு தெரியாது, என்ன பண்ணாலும் தெரியாது. இருபத்தி நாலு மணி செல்லு தான் இருக்கான். அப்ப அவன் மெயின்ட்டு போனா அதுக்குள்ள அடங்கி போச்சு.
கண்டிப்பாக சார். நாங்கள்லாம் வந்து இருக்கும்போது சாமி ஒரு இருபது மெம்பர் ஃபோன் நம்பர் வந்து மெமரியாக வச்சுருப்போம்.
ஆ கண்டிப்பா
ஏ சித்தப்பாவோட நம்பர் என்னன்னா zero four three four three two nine double two எதுவும். ஏ இவங்க சார் நம்பர் என்னன்னு சொல்கிறோன்னா டக்குன்னு சொல்லுவோம்.
சொல்லுவான்,
ஓகேங்களா? டக்கு டெலிஃபோன் நம்பர் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற நம்பர், எங்கள் அண்ணாவோட நம்பர் கேட்கணும், நான் எடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
வருவோம், சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், பார்க்கணும்னு சொல்லுவோம் வந்துருச்சு. காரணம் எவ்வளவு அடிமுட்டாள்தனமா பண்ணிக்கிறாங்க பாத்தீங்களா?
நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்பரே வந்து தெரியல, மெமரி பவர் இல்லாமல் போயிடுச்சு.
இல்ல போச்சாமே. ஏன் அந்த செல்லை பாக்குறதுனால பார்த்து பார்த்து கான்செப்ட் பூரா அது போல மைண்ட் பூரா அது மேல போயிடுச்சு. அதனால வந்து எதுவுமே சிந்திக்கிற சேவ் பண்ற சக்தி மைண்டுக்கு இல்லை.
ம்.
இப்படி அடிமுட்டாள காலத்துல அவ்வளவு அடிமுட்டாள மக்கள் இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க சாமி. இப்ப ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்திருந்தாங்களோ மக்கள், ஒரு தெளிவில்லாம அந்த நிலைக்கு போயிருக்காங்க.
ஆ
பார்க்கறது தான் உடம்பு ஆடைகளை வந்து அழகா போட்டிருக்காங்க, எது துணிமணிகளை மேலே போட்டிருக்காங்க. ஆனா மனநிலையெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் மூணாயிரம் வருஷம் பின்னாடி போயிட்டாங்க.
தான் ஃபோன் பண்ணால் வீட்டுக்கே சாப்பாடு வந்துடுது, ஃபோன் பண்ணால் வீட்டுக்கே மளிகை சாமான் வந்துடுது, எல்லாமே.
வந்துடுது.
அது என்ன ஏது அது எப்போ செஞ்சது எதுன்னு தெரியாது.
கண்டிப்பா இது
அவன் எத்தனை மணிக்கு ஃபுட்டு டெலிவரி பண்ணுறான்றாங்க.
ஆமா,
ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறான் ஃபுட்டு வருது, அந்த ஃபுட்டு எப்போ செஞ்சான் என்ன செஞ்சான் எதுன்னு தெரியாது.
அதான் உணவே மருந்துன்ற காலமாய் உணவே விஷமாயி மாறிவிட்டுச்சு. அன்னைக்கே போன வீடியோ சொல்லியிருக்கேனே, எல்லாமே வந்து ஆயில் குறைச்சிட்டாங்க.
ம் ம்
மனிதனோட ஆயில் அன்னைக்கே போன வீடியோ சொன்ன முந்நூறு வருஷம் மனிதனோட ஆயில்.
ஆமாம், இப்போ கூட ஒரு பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு வருஷம் பர்த்டே கொண்டாடினாங்க. இப்போ நேற்று நான் பார்த்தேன் ஒரு இதில் வீடியோவில்.
அது எதனால அவங்க வந்து கரெக்டாக அந்த க உணவு முறையில் க பயன்படுத்தியிருப்பாங்க. அதே சுவாசம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நாலு முறை பயன் சுவாசம் பயன்படுத்தினா ஆயில் வந்து முந்நூறு வருஷம் ஒரு மனிதனோட ஆயில்.
ம்
இப்போ நம்ம இப்போ நார்மலாக வந்து பதினாறு முறை தான் ஆயில் சுவாசமாக நம்ம பண்ணால் நூற்றி இருபது வருஷம். அதுக்கு மேலே இருபது இருபத்தஞ்சி போகும்போது ஆயில் குறைஞ்சிட்டே தான் இருக்கும். இப்போல்லாம் போச்சு இருபது இருபத்தஞ்சி போச்சு
எங்கே சார் படி ஏறு வரத்துக்குள்ள மூச்சு வாங்கிடுச்சு, ஃபுல்லாக புசு புசுன்னு ஆயிடுச்சு.
ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ வயசு?
எனக்கு இப்போ வந்து நாற்பத்தி அஞ்சாவது.
நாற்பத்தி ஏழு வயசு இல்லை. எங்கள் எங்கள் ஊரில் எங்கள் பக்கத்து ஊரில் இருக்காரு.
ஆ
இப்போ தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டாவது இந்த மலையை ஒழுங்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஏறாரு.
ஆ ம்
இப்போ என்னால் ஏற முடியாது. காரணம் என்னன்னா உணவு முறைகள் நான் பயன்படுத்த உணவு முறைகள் இப்போ நாங்களாம் மாற்றிட்டு வரோங்க. மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி வரணும்னு திரும்பி வந்துட்டு இருக்காங்க ரிட்டர்னு.
ம் கண்டிப்பாக சார்.
ஆனால் உலக மக்கள் சீக்கிரம் வருவாங்க, எல்லாம் பழைய நிலைக்கு வருவாங்க.
சரி, இதுக்கு என்ன இது என்ன சொல்யூஷன் சாமி? இதுக்கு எல்லாமே அவங்களே வந்தால் தான் உண்டா?
என்ன சொல்லி அவங்களே வந்தால் தான் அவங்களே தெரிஞ்சு. இப்போ இப்போ நான் ஒன்றே ஒரு வீடியோ போடுறேன், அசால்ட்டாக பார்க்குவாங்க, கொஞ்சம் இப்படி டக்குன்னு தூக்குவாங்க, அதை மொழி பார்க்க மாட்டாங்க.
ஆ ஆ
நாலு வாரத்தை அஞ்சு வாரத்துக்கு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. கேட்கறது மெயின்ல இல்லை. இப்போ என்ன சொல்ற, ஒரு யாரோ ஒரு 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 விஷயம் சொல்றாரு, அது எது வச்சு சொல்றாரு மொழியுமே லாஸ்ட் வழி பார்த்து அது என்ன சொல்ற கருத்து தெரிஞ்சுக்கலான்றதுக்கெல்லாம் அவ்வளோ ஆத்திரம்.
ம்
அடுத்த வீடியோ என்ன வரும்
ம்
வெளிப்பட சொல்றேன், அடுத்து என்ன வீடியோ வரும் அதை பார்க்கலாம். இது ஒரு இப்போ நம்ம ஆன்மீகமான உங்களுக்கு ஒரு கணக்குலேயே அவன் தெரியாது. கேட்டா எவ்வளோ இருக்குது செல்லுக்குள்ள அதுதான் பார்ப்பாங்க, எல்லாமே வந்து அதுதான் பார்ப்பாங்க. நான் நம்ம உடலை பற்றி என்ன சொல்றாங்க, நம்ம எப்படி மனுஷன் இந்த பூமியில வாழணும் என்ன அப்படின்னு என்ன சொல்றாங்க, இதெல்லாம் அடி லாஸ்ட் வழி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்ல. இப்போ நம்மளும் வீடியோஸ் கஷ்டப்பட்டு உட்காந்து வெயிலில் உட்காந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க பொறுப்பே எடுத்துக்க மாட்டாங்க. காரணம் அவன் ஏதோ ஒரு பயத்துக்காரன் பேசிட்டு உட்காந்து கிடக்குறான், அவங்க கிடக்குறான். நீ சொன்னீங்கல்ல ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாங்களா, ஃபுட்டுக்கு வருதா, சாப்பிடு, சீக்கிரம் போய் சேரு, இடத்துக்கு போய் சேரு, அதுதான் அந்த கான்செப்டில் போயிட்டாங்க சாமி மக்கள். அப்படி சாமி அடுத்து சொல்லுங்கள். அது இதை ரசமணி வச்சு கேட்டீங்க.
சாமி இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு டிஸ்கஸ் பண்ணோம் நீங்கள் மக்களை பற்றி, ரொம்ப நல்லா இருந்தது.
ம் ஆ ஆமாம் சாமி.
இப்போ வந்து சாமி நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இந்த இந்த ரசமணினா என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம் சாமி.
சரி சாமி.
ஓகேங்களா? இப்போ அடுத்த வீடியோவில் நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவில்.